எலிசா கூப்பிடுறாரு, வாங்க போலாம் பின்னாடி. அவங்க நினைக்கிறாங்க, யாரோ ஒருத்தர் நமக்கு நல்ல வழி காட்டுறாங்க, யாரோ ஒருத்தர் நமக்கு உதவி செய்யறாங்க. ஆனா அவங்க ஆழ் மனசுல உள்ளத்துல உண்மை என்னன்னா, இந்த எலிசாவை போட தான் வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு நிறைய பேர் ஊழியரை அடிச்சு தான் ஊழியக்காரனா மாறி இருக்கிறாங்க. அல்லேலூயா. சபையை இடிச்சு தான் சபையை கட்டியிருக்கிறாங்க. இன்னைக்கு யாரெல்லாம் அடிக்க வராங்களோ ஆண்டவர் அவர்களெல்லாம் அணைத்து பயன்படுத்துகிறவராயிருக்கிறார். பவுல் அடிக்க வந்தவர், ஆமே, அவரே ஆண்டவர் அடி வாங்குற ஒரு பாத்திரமா வச்சுட்டார். அல்லேலூயா. இன்னைக்கு உங்க குடும்பத்துல எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு விரோதமா எழும்புகிற ஆவியானாலும் சரி மனிதனானாலும் சரி, உன் பின்னே வருகிற ஒரு நாட்கள் உண்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. வா, இவனை அழிக்க தான் நான் வந்திருக்கிறேன், சத்தாலும் உன் மூஞ்சில முழிய மாட்டேன், சத்தாலும் உன் சாவுக்கு வரமாட்டேன் அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்குது பாருங்க. அந்த கூட்டத்தை நீங்க கூப்பிடுற இடத்துக்கு நாய்க்குட்டியை போல உங்க பின்னாடியே வர பண்ணுகிற ஒரு நாட்களை கர்த்தர் சபைக்கு நியமித்து வைத்திருக்கிறார். சபைகளை அழிக்க வேண்டும், சபைகளை துன்பப்படுத்த வேண்டும், சபையை இல்லாம பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனிதனும் சபையை தேடி சபை கூப்பிடுகிற இடத்துல, சபை சொல்ற இடத்துல தரிசனத்தோடு ஊழியம் செய்யும்படி வந்து அமருவார்கள். இந்த பக்கம் வாயை திறக்க மாட்டீங்க, ரொம்ப சந்தோஷம். அல்லேலூயா சொல்லுங்க. எப்ப முடிப்பாங்கன்றீங்களா? சோத்திரம். ஆமே. உண்மையா விசுவாசிக்கணும். அல்லேலூயா. இந்த பகுதியை நான் வாசிக்கும் போது ஆண்டவர் சொன்னது, பின்னாடி வருவாங்க. ஆமே. எங்க வருவாங்க? முன்னாடி எதிர்த்தவன் பின்னாடி வருவாங்க. அல்லேலூயா. அரிவாளை கொண்டு வந்து உன்னை வெட்டணும்னு நினைச்சவன் உன் பின்னாடியே என்ன பண்ணுவாங்க?